அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பிரணேஷ் பேசுகிறாங்க. இன்றைக்கி ஒரு சின்ன முக்கியமான பதிவுங்க. அதாவது பாடி டிஸ்மார்பிக் டிஸார்டர்னு பற்றி ஒரு சின்னதாக ஒரு இது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்காக ஒரு சின்ன பதிவு. என்னது பாடி டிஸ்மார்பிக் டிஸார்டர் அப்படின்னா, அதுலேயே இந்த எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது. பாடிங்கிறது அதோட உடல் ரீதியாக நம்மளுக்கு டிஸ்மார்பிக் ஃபீச்சர்ஸ் இருக்கும். அதாவது நம்மளோட உடல் உறுப்புகள் சம்டைம் அது ரொம்ப டிஸ்மார்பிக்காக செதஞ்சு கிடக்குதோ இல்லை கரெக்டான வடிவத்தில் இல்லைன்னுங்கிற எண்ணங்களோடையே ப்ரியாக்குபேஷனோடையே அந்த குழந்தைகளோ இல்லை அடல்ட்ஸோ இருப்பாங்க. அது எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கெமிக்கல் சேஞ்ச் தான். உடம்புக்குள்ளே இருக்கிற கெமிக்கல் சேஞ்சினால இது மாதிரி ஒரு தப்பான ஒரு புரிதலோடு அந்த பர்சன் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுனா, ஒரு மூக்கு வந்து அவங்களுக்கு கரெக்டான உடல் வாகலோட உடல் கரெக்டாக இருக்கும். பட் மூக்கு அமைஞ்சிருக்கிறது வந்து சார் கொஞ்சம் கோணையாக இருக்குது, இல்லை இந்த பக்கம் தள்ளி ரொம்ப அதிகமாக இருக்குது, எனக்கு அது சரி பண்ணி தாங்கன்னு சொல்லி நிறைய காஸ்மெட்டாலஜி டாக்டரை பார்க்குறது, இஎன்டி டாக்டரை பார்க்குறது, டெர்மட்டாலஜிஸ்ட்டை பார்க்குறதுன்னு சொல்லிட்டு பல பேர்த்த போய் பார்த்து எல்லா டாக்டரும் ரீஅஷூரன்ஸ் இல்லை, நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, எதுக்கும் இதுக்கு இன்டர்வென்ஷன் பண்ண தேவையில்லைன்னு சொன்னாலும் கூட அது திருப்பி திருப்பி அது அதில் ஏற்றுக்காமல் திருப்பி திருப்பி பல டாக்டரை பார்த்துட்டே இருப்பாங்க. இது ஒரு விதமான பாடி டிஸ்மார்பிக் டிசார்டர். அப்புறம் இன்னொருத்தங்க இதே மாதிரி என்னன்னா, இது மோஸ்ட்லி இது மாதிரி இருக்கிறவங்க மோஸ்ட்லி காஸ்மெட்டாலஜிஸ்ட் அண்ட் டெர்மட்டாலஜிஸ்ட் இல்லை இஎன்டி டாக்டர் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, காது டாக்டர், காதுல ஏதோ ஒரு வந்து சார் இல்லை பின்னா வந்து, அதாவது காது இயர்லோப் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லை ஸ்ட்ரக்சர் வந்து லெஃப்ட் ரைட்டும் ஒரே மாதிரி இல்லை, ஒரு சைடு வந்து பெருசாக இருக்குது, ஒரு சைடு சின்னதாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சொல்லும்போது டாக்டர்ஸும் சிரிச்சுட்டு இல்லை சார் கரெக்டாக தான் இருக்குது, நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க கூட அந்த ரீஅஷூரன்ஸை கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. பல டாக்டர் போய் பார்த்துட்டே இருப்பாங்க. சம்டைம் என்ன ஆகும்னா, பல காஸ்மெட்டாலஜிஸ்ட்டை போய் பார்க்கும்போது சம்டைம் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர்ஸை ஃபோர்ஸ் பண்ணி ஏதோ ஒரு இன்டர்வென்ஷன் பண்ணுறதுக்காக ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி சமயத்தில் டாக்டர்ஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அது ரொம்ப ஒரு எம்ப்ரேசிங் சுச்சுவேஷனாக இருக்கும் அந்த சமயத்தில். பட் இது ஏன் அப்படி வருதுங்கிறத ஃபஸ்ட் புரிஞ்சுக்கணும். இது மாதிரி ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து சைக்காட்ரிஸ்ட் அனலைஸ் பண்ணி சைக்காட்ரிஸ்ட் அதை வந்து எவாலுவேட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த body dysmorphic disorder one of the type of psychiatric disorder தான். எங்களை பொறுத்தவரை மனசு வந்து இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனைனால ஏற்படுற பிரச்சனை தான். அதாவது எக்ஸசிவாக ப்ரீஆக்குபேஷன் இருக்கிறது, அதாவது பாடி இமேஜை பற்றி எக்ஸசிவ் ப்ரீஆக்குபேஷன், பாடியில் ஸ்ட்ரக்சர் பற்றி எக்ஸசிவ் ப்ரீஆக்குபேஷன், இந்த ஸ்ட்ரக்சர் வந்து இப்படி இல்லை கரெக்டாக இல்லைங்கிற ஒரு தப்பான புரிதலும் ஆல்மோஸ்ட் அது ஒரு ஃபால்ஸ் ஃபேர்ம் பிலீஃபோட அவங்க அந்த பர்சன்ஸ் இருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்று கவுன்சிலிங் பண்ணி ரீஅஷூரன்ஸ் பண்ணி பல சைக்கோதெரபிக்கல் டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணி அவங்கள ஒன்று அவங்கள புரிதல் ஏற்படுத்தலாம். அப்படி இல்லை ரொம்ப ஃபேர்மாக இருக்குது, ஆணித்தரமாக ஆல்மோஸ்ட் அது டெலூஷன் அளவுக்கு மாறிட்டு இருக்குது. டெலூஷன்னா ஒரு ஃபால்ஸ் ஃபேர்ம் அன்ஷேக்கபிள் ஸ்ட்ராங் பிலீஃப்னு சொல்லுவோம். அந்த டெலூஷன் அளவுக்கு மாறிட்டு இருக்குன்னா அதுக்கு சம்டைம்ஸ் அந்த அவங்களோட அந்த பதட்டத்தை குறைக்கிறதுக்கும் தேவையில்லாத தப்பான டெலூஷனல் பிலீஃபை குறைக்கிறதுக்கும் சம்டைம் மெடிக்கேஷன் கூட போட்டு அதை குறைக்க வேண்டியது தேவைப்படலாம். அதனால சம்டைம்ஸ் அந்த அது மாதிரி பர்சன்ஸ் நீங்கள் if you come across, definitely they need some psychiatric intervention or psychiatric help in dealing those situation. கண்டிப்பாக அது நான் சொன்னது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். If any doubt கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.